சிறக்கும் திருச்சடச்சி பிரம்மசக்தி தானோ, சிவன் தங்கை பிரம்மசக்தி அம்மை தானோ.
தானோ
பார் சிறக்கும் பரமன் தங்கை பிரம்மசக்தி பவிஷியுடன் குடி வளர்த்து பூசை கொள்ள. வார் சிறக்க வரம் வேண்டி வையகத்தில் வந்த கதை தன்னை பாடு.
ஆமா.
கார் சிறக்க குடவயிறு கணபதி இரு சரணம் காப்போதானே.
ஆ
திருமால் இருக்கின்ற லோகமதில்
நல்ல லோக மதில்
செம்மண்மணி மேடை
சிறந்திலங்க
ஏ திருமால் இருக்கின்ற நல்ல லோகம்
லோகமதில்
நல்ல லோக மதில் செம்மன் மணி மேடை
அதில்
சிறந்திலங்க
ஓர் மாதொடல் நல்ல புவி மாதோ
மாது
பொருந்தி வளங்களோ தான் பெருக.
மாதுடல்
புவி மாதோ
புவி மாதோ
பொருந்தி வளங்களும் தான்
சிறந்திலங்க
அந்திமதி சூடும் சிவனருளால்
இந்த சிவன் அருளா
ஆக வேதங்கள் தான்
தான் முழங்க
தந்தி முகத்துவனோ ஆறுமுகனோ
நல்லாறு முகனும்
சக்தி இருள்ச்சிகள் கிணநாதரோ
கணநாதரோ
அந்தி முகத்தனோடு நல்ல
ஆறுமுகனும்
அருமுகனோ
சப்தரிஷிகளும்
கணநாதரோ
இளங்குமணி போலழகா என்ன தொலையாத மைந்தர்களா
இரண்டு மணி போல என்ன துணையத மைந்தர்கள்
பிரபலமுள்ளதோ தக்கராஜன்
ராஜன் ராஜன்
ஏதக்க ராஜன்
வேதவல்லியை மணமுடித்தார். வாழ்ந்திருக்கும் நாளையிலே வரிசை உடைய தக்கராஜன்.
ராஜன்
அவன் வாழ்ந்திருக்கும் நாளையிலே
இல்லை
வரிசையுடையதோரு தக்கராஜ.
ராஜன்.
இப்படி
ஆமா
சரி
பிரம்மலோகத்திலே பிரம்மதேவனோ சரஸ்வதி தேவியோடு அமர்ந்திருக்கக்கூடிய வேளையிலே பிரம்மதேவனுடைய வலது கால் பெருவிரலில் பிறந்தவன் தர்க்கராஜன்.
ஆமா சரி. ஆமா, இடதுகால் பெருவிரலை பிறந்தவள் வேதவல்லி, தக்கராஜன் வேதவல்லி.
சரி
இந்த வேதவல்லி என்று சொல்லக்கூடிய பெண்ணை
ஆ
ஆ
வேதத்தின் விதிபயனாக மணமுடித்து
அப்படி
ஆமா
இன்புற்று வாழ்ந்து வருகிறான் தக்கராஜன்.
சரி.
அப்படி வாழ்ந்து வரக்கூடிய வேளையில்
சரி
ஆமா சரி.
ஒரு நாள் வனத்திலே தாருகாவனத்தை தலைநகரமாக வைத்து அவனுக்கென்று ஒரு கோட்டையிட்டு கொடுத்தான் பிரம்மதேவன்.
ஆஹா, அதுக்கு தக்காபுரம் என்று பெயர் வைத்தார்கள்.
சீரும் சிறப்போடு வாழ்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு நாள் தினத்திலே
சரி சரி. ஆ
சரி
தட்சன் தன்னுடைய தந்தையாகிய பிரம்மனுடைய முகம் பார்த்து கேட்கிறான்.
ஏலகள்கரா.
அப்பா,
ஆ
என்ன
சிவன் பிரம்மா விஷ்ணு மூன்று பேர் இருக்கிறீங்க.
உண்மை உண்மை மகனே.
உங்க மூன்று பேர்களிலும் யார் பெரியார், யார் சிறியார், யார் சிறியார்
ஆ யார் சிறியா
யார்
எனக்கரிய சொல்லும் ஐயா, எனக்கரிய சொல்லும் ஐயா,
சொல்லும் ஐயா சொல்லும் ஐயா
யார் பெரியார் யார் சிறியார் யார்
யார் சிறியார்
யார் சிறியார் எனக்கரிய.
எனக்கரிய சொல்லும் ஐயா,
சொல்லும் ஐயா சொல்லும் ஐயா
எனக்கரிய சொல்லும் ஐயா, சொல்லும்
சொல்லும் ஐயா.
உலகமெல்லாம் படைத்தவர்தான் படியழகோ பரமசிவன், அவர் பெரியார் என்று பிரம்மன் சொன்னான்.
படைத்தவர் தான் பரமசிவன்.
எல்லா சொல்லு
அந்த வார்த்தை காதில் கேட்டு காதில் கேட்டு
கேட்டு கேட்டு
காதில் கேட்டு
அழகுடைய தர்க்கராஜன்,
தக்கராஜன்
அழகுடைய தக்கராஜன்
தக்கராஜன்
அதாவது சிவன், பிரம்மா, விஷ்ணு
சரி. ஆ
ஆ சரி.
உங்க மூன்று பேர்களிலும் யார் பெரியவர் என்று கேட்கிறான் அப்பா.
அவன் அந்த உலகத்துல யாரையா பெரியவங்க?
இதே கேள்வி உங்கள்கிட்ட நான் கேட்கிறோம்னே, உங்களை பொறுத்த வரைக்கும் மும்மூர்த்திகள யார் பெரியவர்?
ஆ எனக்கு நான் தான் பெரியவன்.
உனக்கு பெரியவன் யாருன்னு கேட்கல போ.
ஆ
மும்மூர்த்திகள்ல யார் பெரியவர்?
மூணு பேருமே பெரிய ஆளுதான்.
இருந்தாலும் ஒருத்தர் தானே சொல்ல முடியும்.
ஆ பிரம்மாவை சொல்லலாம், அவர் உயிர்களை படைக்கிறார்ல, எவ்வளவு ஆட்களை படைச்சுக்கிட்டு இருக்காரு.
ஏன் உங்களை, அதுவும் உங்களை படைச்சிருக்காருல, அதானே.
நல்லவன கெட்டவன, நானே உள்ளவன, முள்ள மாதிரி முடிச்ச வைக்கி பிட் பாக்கெட்டு, இப்படி எவ்வளவு படைச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா உள்ளவனே, ஆமா படைக்காருல்ல.
அம்மா
அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் அவரு பெரியவர்.
பிரம்மன் பெரியவர் நான் சொல்றேன்.
ஏம்மா உன்னை பொறுத்த வரைக்கும் மும்மூர்த்தியில யார் பெரியவர்?
என்னை பொறுத்த வரைக்கும் சிவன் தான் பெரியவர்.
அப்படியா?
பாத்தீங்களா, அவரை பொறுத்த வரைக்கும் அதான்.
ஆமா.
ஏக்கா என்ன உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் தான்.
ஆ
என்ன தம்பி உங்களுக்கு பரவாயில்லையா, ஒற்றுமையா இருக்க?
பிரம்மதேவன்.
ஏன்னா அவங்க அப்பா மாடசாமியை படைச்சது அவரு, அதனாலதான்.
ஆமா.
ஆமா அண்ணே, உங்களை பொறுத்த வரைக்கும் மும்மூர்த்தியில யார் பெரியவர்?
ம்
பெத்தவர்.
ஐயா ஐயா பெரியவருன்பா.
எங்களுக்கெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரரு, அவனுக்கு மட்டும் பெத்தவர்.
சரி, அது சரி.
ஐயா,
ஆ
ஆ
இதற்கு பிரம்மதேவன் உரைத்த பதில்,
என்ன பதிலு?
சரி.
நூறு கோடி இறந்து பிறந்தவன் பிரம்மதேவன்,
ஆமா,
ஆமாம்.
ஆறு கோடி இறந்து பிறந்தவன் நாராயணன், இறப்பு பிறப்பில்லாத ஒருவன் ஈசன் ஒருவன் என்று சொன்னான்.
அவருதான் ஒரு ஆள்.
இப்படி தன்னை விட ஒருவன் பெரியவன் சொன்னோன்னு தக்கராஜன் வந்துட்டாரு.
ஆ
ஆமா, ஆளாளு கோபப்படுறாங்க.
அவன் மனசுக்குள்ள ஒரு எண்ணம், தன்னை விட ஒருவன் பெரியவன் என்று சொன்னால் இந்த உலகத்தில் யாராவது அதை ஒத்துக்கிடுவாங்களா?
ஒரு உறுத்தலையா, எவன் சம்மாயிப்பான்னு.
தம்பி உங்களை விட ஒருத்தன் பெரியவன் சொன்னா நீங்க ஒத்துக்கிடுவீங்களா?
உண்மையிலே பெரியவனை பெரியவன் சொல்ல தப்பு இல்லை.
ஆனா நீங்க சொல், ஆனா ஒரு சிலர் ஒத்துக்கிடணும்னா எதுல பெரியவன்?
நான் ஒத்துக்கிடுவேனே, நான் உண்மைத்தான் சொல்லுவேன்.
இவன் பணத்துல பெரியவனா, பாசத்துல பெரியவனா, இல்ல குணத்துல பெரியவனா, இல்ல தாளத்துல பெரியவனா, பாட்டுல பெரியவனா, சுதியில பெரியவனா, கண்ணாடிக்காரன் எதுலயா பெரியவன்?
ஆ சில சிலவன் சாப்பாட்டுல பெரியவன் சாப்பாடு. ஆ எனக்கு தெரிஞ்ச அவர் ஒண்ணுலயுமே பெரிய ஆள் இல்லை.
ஒரு வயசுல கூட அவரை பெரியவன் ஒத்துக்கிட மாட்டான்.
பெரிய ஆள் வயசுல பெரியவர். அப்படியா?
ஆமா இருக்காருல்ல, அப்படியா?
சின்ன குழந்தை மாதிரிலாம் இருக்காரு, ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காரு. அம்மா
ஏதாவது குழந்தை மாதிரி இருக்காரு.
ஆ
ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவரை முத பார்த்த அன்னைக்கு பட்டக்குன்னு ஆயிடுச்சு, அவ்வளவு பளிச்சுன்னு இருந்தாரு.
அப்படியா? பரவாயில்ல. ஆ
வேற தன்னை விட சிவன் பெரியவனானோன்னு தக்கராஜனுடைய மனவு அது ஒத்துக்கொள்ளவில்லை.
ஆ
ஆமா, சம்மதிக்காதுல்ல.
ஒரு ஆண்டியாக வரக்கூடிய ஆண்டவன் எப்படி பெரியவனாக வருவான்?
அதான ஒரு சித்தாண்டிய பெரியவன்னு சொன்னா நம்ம எப்படி சம்மதிக்க முடியும்?
விடுவோமா?
சம்மதிக்கவே முடியாது.
சிவன் இந்த உலகத்துல பெரியவனா இருக்க நம்ம உடம்படாது.
ஆமா, விடவே கூடாது.
ஆகியாலி
அப்படி
சரி.
பெரியவன் என்று சொன்ன சிவனை நினைத்து
அப்படி.
சரி
தவமானது செய்ய வேணும் என்று சொல்லி.
என்று என்று.